பொதுமக்கள் அனைவரும் ஆலயத்தில் அமைதி காக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உள்ளே வந்த பிறகு அமைதி காத்து ஜெபம் ஜெபிக்கும் பொழுது எங்களோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிக்குமாறு உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நேரத்திலே நாம் நம்முடைய தேவைகள், திருமண காரியங்கள், குழந்தை பாக்கியம்
ஆண்டவர் இறை மக்களே, புனிதரின் திருப்பலியானது தற்பொழுது ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதிலும் தங்களுடைய திருமண நாட்கள், தாங்கள் தேர்வு செய்த நாட்களில் எங்களுக்கு கிடைக்காட்டி பரவாயில்லை, அந்த தேதிகளில் எங்களுக்கு டைம் குறித்து தாருங்கள், இல்லாவிட்டால் நாங்கள் எங்களால் முடிந்ததை நாங்கள் செய்து கொண்டு வந்து அந்த திருத்தலத்தில் நாங்கள் காணிக்கையாக வழங்குகிறோம் என்றும் பக்தர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல வருடத்திற்கு வருடம் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. இதோ ஆண்டவருடைய அடிமை, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். வாக்கு மனிதரானார். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே.
திருமணியும் ஒலிக்கிறதே. புனிதரே திருக்கொடிதான் உயர்ந்தே பறக்கிறதே. உன் திருநாளை காண்பதற்கு அழைக்கின்றதே. நகரில் கோயில் கொண்டவரே, முத்து நகரில் கோயில் கொண்டவரே, இறைமகன் வழியில் சென்றவரே, இறைமகன் வழியில் சென்றவரே, சத்திய வேதத்தை காத்தவரே, சத்திய வேதத்தை காத்தவரே. எத்தனை பெருமைகள் உன் அருளால், அதை எப்படி சொல்வேன் என்னாவால்? கேட்கும் வரமெல்லாம் தருவாயே. வீரத்தின் எழிலாய் நின்றாயே, உன் புகழை குருதியில் நனைத்தாயே. வீரத்தின் எழிலாய்
உம்மருள் தேடி வருகிறோம் புனித செபஸ்தியே எம்மை.
அந்த பக்கத்துடைய வாய்ப்புகள் பெண்கள் வந்து மணி அடிக்க. புனிதருக்கு சர்ச் பாய்ஸ் ஆலய வளாக நண்பர்கள்.
சுமார் ஒரு 300 ஆண்டுகள் பழமையான இந்த திருக்கோவிலானது முத்தழகுப்பட்டியில், திண்டுக்கல் முத்தழகுப்பட்டியில் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோயிலானது ஜாதி மத பேதமின்றி அனைவரும் வந்து கலந்து கொள்கிறார்கள். இதற்கு காரணம் அவரிடத்தில் வேண்டுவோருக்கு வேண்டு வரம் கொடுத்து எல்லோரையும் அவர் ஆசீர்வதிப்பதால் இந்த வருடம் வேண்டிக் கொண்டால் அடுத்த வருடம் அது கைமேல் பலனாக கிடைக்கிறது. ஆகவே பொதுமக்கள் அவர்கள் வேண்டிக் கொண்டது போல ஆடு கோழி காணிக்கையாக கொடுத்து அதை சமைத்து பொதுமக்களுக்கு நாங்கள் விநியோகம் பண்ணி கொண்டிருக்கோம். இந்த அன்னதானமானது ஜாதி மத பேதமின்றி ஒரு சமபந்தியாக இன்று இரவு நடைபெறுகிறது. இந்த சமபந்தியிலே பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொள்வாங்க. அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு மிக சிறப்பிப்பாங்க. பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னாக்க
பாரம்பரியமான இந்த முத்தழகுப்பட்டி செபஸ்தியார் கோயில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும். இந்த ஆண்டு சிறப்பாக இன்று நமது முத்தழகுப்பட்டியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது.